வணக்கம், Pollachi Today செய்தி தொகுப்பு.
ஆனைமலை அடுத்த ஆழியார் வால்பாறை சாலையில் ஒய்யாரமாக நடை நடந்து வந்த சில்லி கொம்பன் ஒற்றை காட்டு யானை தீவிர கண்காணிப்பில் வனத்துறையினர். ஆனைமலை அடுத்த ஆழியார் வனப்பகுதியில் இருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேடி யானை, காட்டெருமை, கரடி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் ஆழியார் அணை பகுதிக்கு வந்து தண்ணீர் குடித்து செல்வது வழக்கமாக உள்ள நிலையில் மாலை சில்லி கொம்பன் என்கின்ற ஒற்றை காட்டு யானை வனப்பகுதியில் இருந்து வெளியேறி தண்ணீர் குடிப்பதற்காக ஆழியார் வால்பாறை சாலையில் ஒய்யாரமாக நடை நடந்து வந்தது. இதனை அடுத்து வனத்துறையினர் சாலையில் சுற்றுலா பயணிகள் வாகனங்கள் குறுக்கே வராதவாறு ஆங்காங்கே நிறுத்தினர். பின்னர் யானை ஆழியார் வனப்பகுதிக்குள் சென்றது. இதனைத் தொடர்ந்து வனத்துறை ஊழியர்கள் சுழற்சி முறையில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். பொள்ளாச்சியில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வந்திருந்த கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ஈஸ்வரன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
அதே போல் உடுமலை சாலை எடுத்துக்கொண்டால் ஊஞ்சவேலாம்பட்டியிலிருந்து பொள்ளாச்சி வரை சர்வீஸ் ரோடு கொடுக்க வேண்டும் என்பதற்காக அது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். நான் அகலம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் மக்கள் விரும்புவது இந்த சர்வீஸ் ரோடுக்கான அந்த சைடு மீடியனை எடுத்துவிட்டு அது ஒரே சாலையாக இருந்தாலே வாகன போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இருக்கும். இதனால் வாகன போக்குவரத்து இடையூறு ஏற்படுகிறது. சென்ட்ரல் மீடியன்லேயும் சைடு மீடியன்லேயும் போய் வாகனங்கள் உரசுகின்ற அந்த நிலை அடிக்கடி நிலவுகிறது. ஆனால் அதை அரசு செய்ய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை இந்த நேரத்திலே நாங்கள் வைத்துக் கொள்ளுகின்றோம். அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் main bus stand main bus stand இடித்து போட்டால் பண்ணணும். இடித்து போட்டு மறுபடியும் அதை பண்ணாமல் தாமதமாகி கொண்டு இருக்கிறது. ஆனால் உடனடியாக அந்த பணிகளை அங்கே நிறைவேற்ற வேண்டும். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வருகிற மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். ஆனால் அதை உடனடியாக தாமதம் இல்லாமல் செய்து கொடுப்பதற்கு அரசு முன்வர வேண்டும். கோயம்புத்தூர் சாலையில் சிடிசி மேடில் இருக்கிற அந்த பஸ் ஸ்டாண்டு இப்போ தான் நான் வரும்போது பார்த்தேன். இந்த இடமே சரியில்லாத இடம் என்று தான் தோன்றுகிறது. நீதிமன்றம் அருகில் இருக்கிறது. அங்கே அது இடையூறாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டிய அந்த அவசியத்தில் இருக்கிறது. இன்னொன்றும் பார்த்தேன், அங்கு பேருந்துகள் நிற்பதற்கு அந்த கூரை அமைத்திருக்கிறார்கள். அது எந்த அளவுக்கு பயன்பாடு இருக்கும் என்று தெரியவில்லை. ப்ராக்டிக்கலாக அது வந்து ஒரு பயன்பாடு உள்ளதாக இருப்பதற்கு அந்த வாய்ப்பு கிடையாது. ஆனால் இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் ஊரில் இருக்கிற முக்கியமானவர்களை அழைத்து வைத்து பேசி அந்த தீர்வுகளை அரசு எடுக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கை இந்த நேரத்தில் வைத்துக் கொள்கிறேன்.
பொள்ளாச்சி மாவட்டம் என்பது பலமுறை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், தொடர்ந்து இப்போதும் கேட்கின்றோம். நாம் மட்டுமல்ல, பொள்ளாச்சியில் இருக்கிற எல்லா கட்சிக்காரர்களும் கேட்கிறார்கள். அதே போல் வர்த்தக அமைப்புகள், பொள்ளாச்சியில் இருக்கிற அனைவருமே பொள்ளாச்சியை மாவட்டமாக மாற்ற வேண்டும் என்று கேட்கக்கூடிய நிலை. பொள்ளாச்சி ஒரு பெரிய அளவில் இருந்த பொழுது திருப்பூர் அந்த அளவுக்கு பெரிய ஊராக இல்லை. ஆனால் திருப்பூர் இன்றைக்கு மாவட்டமாக மாறி மிகச்சிறப்பாக வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ஆனால் பொள்ளாச்சி அப்படியே நின்று போனது. ஆனால் பொள்ளாச்சியை கண்டிப்பாக மாவட்டமாக அரசு அறிவிக்க வேண்டும். அதை யோசிக்கக்கூடாது. பல மாவட்டங்கள் பிரிக்கப்பட வேண்டி இருக்கலாம் தமிழ்நாட்டிலே, ஆனால் முதன்மையாக பிரிக்கப்பட வேண்டியது பொள்ளாச்சி. கோவை மாவட்டம் எவ்வளவு பெரிய மாவட்டம் என்பதை எல்லோருமே அறிவார்கள். ஆனால் பொள்ளாச்சியை உடனடியாக ஒரு தனி மாவட்டமாக நீங்கள் பிரிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
எஸ் ஐ ஆர் பணியில் ஊராட்சி செயலாளர்களை ஈடுபடுத்தும் முயற்சியை கைவிட பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் ஊராட்சி செயலாளர்கள் கோரிக்கை மனு. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் மாநில வாக்காளர் பட்டியல் தீவிர சீர்திருத்தம் எனப்படும் எஸ் ஐ ஆர் பணி பணிகள் நடைபெற்று வருகிறது. தற்போது இந்த பணியில் ஊராட்சி செயலாளர்களை ஈடுபடுத்த வருவாய் துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் எஸ் ஐ ஆர் பணியில் ஊராட்சி செயலாளர்களை ஈடுபடுத்தும் முயற்சினை கைவிட வேண்டும் என பொள்ளாச்சி சார் ஆட்சியர் அலுவலகத்தை தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் ரங்கராஜ், தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்க மாநில இணை செயலாளர் சக்திவேல், மாவட்ட செயலாளர் நாகராஜன், மாவட்ட தலைவர் பாபு, சிவபிரகாசம், பிரபு, ஜாஸ்பர், வேதநாயகம், பேபி, ஆறுமுகம், கவிதா, கார்த்திகேயன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டோ ஊராட்சி செயலாளர்கள் முற்றுகையிட்டு கோரிக்கை மனு அளித்தனர். முற்றுகை குறித்து ஒருங்கிணைப்பாளர் சாஜி பத்திரிகையாளர்களுக்கு அளித்த பேட்டியில்,
ஷாஜு, மாநில தலைவர், தமிழ்நாடு கிராம ஊராட்சி செயலாளர் சங்கம். த- தற்போது வாக்காளர் தீவிர அஹ், சிறு திருத்த முகாம் வந்து நடைபெறுகிறது, எஸ்ஐஆர். இந்த எஸ்ஐஆர் வந்து பணிக்காக பிஎல்ஓ செய்ய வேண்டிய வேலைகளை தற்போது ஊராட்சி செயலாளர்கள் செய்ய வைப்பதற்காக முயற்சிகள் நடந்து வருகிறது. அதற்கான உத்தரவு வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாத போது கோவை மாவட்டத்தில் மட்டும் செயல்படுத்த வற்புறுத்தி வருகின்றனர். இதை ஊராட்சி செயலாளராகிய நாங்கள் பல வேலைகளை செய்து கொண்டு ஊராட்சி மன்ற தலைவர் இல்லாத காலத்தில் பல வேலைகளையும் ஊராட்சி நிர்வாகத்தையும் கவனிக்க வேண்டியுள்ளது. தீவிர வரி வசூல் செய்ய வேண்டியுள்ளது. ஊராட்சியில் பல இடங்களில் நிதியே இல்லாத போது வரி வசூல் செய்துதான் ஊழியருக்கு ஊதியம் வழங்க வேண்டிய கட்டாய நிலையில் இருப்பதால் இந்த எஸ்ஐஆர் பணியை ஊராட்சி செயலாளர்களுக்கு வழங்கக்கூடாது என்பதை தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காக சாராட்சியர்களை சந்திக்க வந்துள்ளோம்.
இல்லை, அதனால் என்ன பிரச்சனைங்க? நீங்கள் கணக்கெடுப்பா.
உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வருதா?
எங்களுக்கு வந்து வேலைப்பளு, ஊராட்சியில் செய்ய வேண்டிய அனைத்து பணிகளையும் ஊராட்சி மன்ற தலைவர் இல்லாத காலத்தில் நாங்கள் மட்டுமே செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஊராட்சியினுடைய வரி வசூல், அடிப்படை பணிகள், குப்பை எடுத்தல், வடிகால் சீரமைப்பு, ஸ்ட்ரீட் லைட் பராமரிப்பு, குடிநீர் பராமரிப்பு உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் நாங்கள் தான் செய்து வருகிறோம். இந்த சூழ்நிலையில் மேலும் வரி வசூல் செய்ய வேண்டிய கட்டாய பணி எங்களுக்கு உள்ளது. இந்த வரி வசூல் என்பது தற்போது காலத்தில் தான் நடைமுறைப்படுத்த முடியும். பல ஊராட்சிகளில் ஊதியமே இல்லை. ஊதியமே இல்லா இல்லாத சூழ்நிலையில் வரி வசூல் செய்து தான் ஊ ஊதிய ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதால் இந்த எஸ்ஐஆர் பணியை ஊராட்சி செயலாளருக்கு வழங்கக்கூடாது என்பதை நாங்கள் க தீவிரமாக இருக்கின்றோம்.
வால்பாறையில் குடிதண்ணீர் குழாய் உடைந்து பத்து நாட்களாக சுமார் பல லட்சம் லிட்டர் தண்ணீர் சாலையில் செல்கிறது கண்டுகொள்ளாத நகராட்சி. கோவை மாவட்டம் வால்பாறை பகுதியில் நகராட்சி சார்பாக அக்காமலை சேக் டேம் பகுதியிலிருந்து வால்பாறைக்கு சுமார் ஆறு ஆயிரம் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அண்ணா நகர் பகுதியில் குடிதண்ணீர் பிரச்சனை அதிக அளவில் இருப்பதால் தற்போது திமுக அரசு சார்பாக அண்ணா திடலை உடைத்து சீரமைக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனுடைய மதிப்பீடு ஆறு கோடி ரூபாயாக கூறப்படுகிறது. மேலும் அப்பகுதியில் குடிதண்ணீர் குழாய் செல்வதால் பணியின் போது குழாய் உடைப்பு ஏற்பட்டு கடந்த ஒரு வார காலமாக பல லட்சம் உள்ளிட்ட தண்ணீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனை கண்டுகொள்ளாத நகராட்சி நிர்வாகம் உடனடியாக குழாய் உடைப்பை சரி செய்து மக்களுக்கு சீரான தண்ணீர் வழங்க வேண்டும் என வால்பாறை வாழ் பொதுமக்கள் நகராட்சிக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.
செய்தி தொகுப்புகள் இத்துடன் நிறைவடைகிறது. மேலும் தொடர்வதற்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.